Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் கமலஹாசனுடைய தக்லைஃப் பட விவகாரம் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இது சினிமா சினிமாவா பார்க்காம இதுல ஏதோ அரசியல் செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுதுல. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பாஜக இருக்குது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவை சேர்ந்த tamilisai சவுந்தரராஜன் அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலுக்கு எதுக்கு இவ்வளவு ஈகோ, கமல் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது தானே, இதுல கமல் வந்து என்ன பண்ணிருக்கலாம், மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, ஏன் இந்த இவ்வளவு இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பக்கம் பக்கமா கடிதம் எழுதுறதுக்கு ஆஹ் இது இவருக்கு வந்து ஒரே ஒரு வழியில மன்னிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாமே, எதுக்கு வந்து இவ்வளோ அடம் பிடிக்கிறாரு, ஈகோ பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு tamilisai சவுந்தரராஜன் அக்கா கேட்கறாங்க. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவர்கள் மொழியை kamal haasan இழிவா பேசல அப்படின்றத தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தாய்மொழின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க தாய்மொழியை யாருமே இழிவா பேசல அப்படின்றத tamilisai சவுந்தரராஜன் அக்கா கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய தமிழ் அறிஞர்கள், வல்லுநர்கள், இன்னும் மொழி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே ஆராய்ஞ்சி சொன்ன ஒரு விஷயம், தமிழ் தான் மூத்த மொழி, இதுல இருந்து தான் எல்லா மொழியும் பிரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதை பேஸ்ல தான் அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா சோ சிவராஜ்குமாரை பாராட்டணும், அவரை வந்து அன்பு செலுத்தணும் அப்படின்ற ஒரு பேஸ்ல தான் அவர் இதை பேசினாரே கண்டி, உண்மையிலேயே மொழி சம்பந்தப்பட்டு இது மொழி பிரச்சனையை ஆக்கணும் அப்படின்ற நோக்கத்துல அவர் பேசல. இது தவறா புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்றதை அவரு நல்லாவே சொல்லிட்டாரு. இது சிவராஜ்குமாருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குமானால் அவரிடத்துல நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், அது நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், பேக் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா இன்னமும் இதை வச்சுக்கின்னு பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள், tamilisai சவுந்தரராஜன் போன்றவர்கள் மொழி பிரச்சனையா என்ன பண்றாங்க, இதை தே இன்னும் இதை வந்து என்ன பண்றாங்க, உசுப்பேத்துறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல போனோம். ஏங்க நம்ம இங்க சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, கமலஹாசனுக்கு வந்து ஆதரவா நிக்கிறார். சீமான் மட்டுமா நிறைய கட்சிகள் வந்து என்ன பண்றாங்க, ஆதரவா நிக்கிறாங்க. இங்க இருக்கிற சினிமா துறையும் ஆதரவா நிக்கிறாங்க, செய்தியாளர்களும் ஆதரவா நிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழக பாஜக ஏன் ஆதரவா நிக்க மாட்டேங்குது? ஆதரவா நிக்கலனா கூட பரவாயில்ல, நீங்க கருத்து சொல்லாம இருக்கலாமே. ஏன்னா நிறைய கட்சி வந்து கருத்து சொல்லாம இருக்கு, அதே போல நீங்களும் கருத்து சொல்லாம இருக்கலாமே. ஏன் அப்படின்னா நடிகர் kamal haasan அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தமிழக பாஜகவுக்கு கவலையே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதரவா நிப்பாங்க. ஆதரவா நிக்கலானோட கருத்து சொல்லாம இருப்பாங்க. இப்ப என்னன்னா, kamal haasan மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர், அத்தோடு இல்லாம திமுகவுடைய ஆதரவாளர். அது மாத்திரம் இல்லாம திமுக கூட்டணி சார்பா அவர் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர், எம்பி பதவியா போறார். சோ அவரை எப்படி டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு புள்ளியில தான் பாஜக வந்து நிக்கிறதா நம்ம பாக்குறோம். இதுல நீங்க இன்னொரு விஷயம் எடுத்துங்க, tamilisai சவுந்தரராஜன் அக்கா சொல்றாங்கல்ல, அடுத்தவங்க மொழியை வந்து புண்படுத்தக்கூடாது, அடுத்தவங்க மொழியை வந்து என்ன பண்ணக்கூடாது, இழிவா பேசக்கூடாது, மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப இன்னொரு விஷயம் நம்ம சொல்றோம், tamilisai சவுந்தரராஜன் அக்கா ஒரு தமிழச்சி அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அவங்க அப்பா தமிழுக்காக எந்த அளவுக்கு தொண்டாற்றி இருக்கிறார், தமிழுக்காக எந்த அளவுக்கு அவர் போராடி இருக்கிறார் அப்படின்றதுல எல்லாமே தெரியும். அந்த தமிழ் குடும்பத்தின் தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்த tamilisai Soundararajan அக்காவுடைய பேரும் தமிழ் தான். ஆனா நீங்க தமிழுக்கும் தமிழருக்கும் ஆதரவா நிக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு மட்டும் tamilisai சவுந்தரராஜன் அக்கா பதில் சொல்லணும். இன்னொரு கேள்வி வைக்கப்படுது tamilisai சவுந்தரராஜன் அக்கா கிட்ட. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணாரு, எல்லா மொழிக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான், சமஸ்கிருதத்துலதான் தமிழும் வளர்ந்தது அப்படின்னு வந்து ஐயா அமித்ஷா அவர்கள் பேசினாரு. அப்பெல்லாம் பாஜக எங்க போச்சு, tamilisai சவுந்தரராஜன் அக்கா எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இல்ல. உண்மையிலே tamilisai சவுந்தரராஜன் அக்கா எல்லா மொழி பற்றாளர் இருந்தா உடனே அமித்ஷாவை கேட்டிருக்கணும்ல, சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் பிறந்ததுன்னு எப்படி நீங்க சொல்லலாம், தமிழ் தான் உங்களுக்கு முக்கியம், தமிழ் மொழி தான் அவங்கவுங்க தாய்மொழி எப்படி நீங்க இழிவா பேசலாம், நீங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு tamilisai சவுந்தரராஜன் அக்கா முதற்கொண்டு நயினார் நாகேந்திரன் முதற்கொண்டு எல்லாருமே இங்க இருந்து குரல் கொடுத்தீங்களா, எல்லா அமைப்புகளும் குரல் கொடுத்தீங்களா? அப்பெல்லாம் நீங்க வாயை மூடிக்கிட்டுன்னு கையை கட்டின்னு கம்முன்னு தானே இருந்தீங்க. இப்ப மட்டும் எதுக்கு வந்து துள்ளி குதிச்சுன்னு ஆடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை சுற்றி சுற்றி அடிக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா மொழியும் நாங்க தேசிய கட்சின்றதுனால எல்லா மொழியும் நாங்க அனுசரிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் மொழிக்கு நீங்க என்னையா பண்ணீங்க அது சொல்லுங்கய்யா. தமிழ் மொழிக்கு நிதி கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்தீங்களா? தமிழர்களை நீங்க மதிச்சீங்களா? தமிழர்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதிகளை நீங்க கொடுத்தீங்களா? தமிழுக்கு நீங்க என்னையா பண்ணீங்க? தமிழ் வளர்ச்சி துறைக்கு நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்கிறீங்க? சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறதை விட தமிழுக்கு நீங்க குறைவா தானே ஒதுக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்படுதுல. நீங்க பாராபட்சம் காட்டுறீங்க அப்படின்றதுல இதுவே ஒரு சிறந்த உதாரணம். தமிழ் குடும்பத்தை சேர்ந்த, தமிழ் பாரம்பரியத்தில் பின்புலத்தில் வந்த, tamilisai பேர் வச்சிருக்கிற tamilisai அக்கா வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கே ஆதரவா நிக்கலனா என்னக்கா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது. சோ kamal haasan விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இது சினிமா பிரச்சனையா தான் பாக்குறாங்க. ஆனா பாஜக இது வந்து அரசியல் செய்யறதுக்காக ஒரு நோக்கத்துலதான் பாத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னட அமைப்புகளா போராட்டம் நடத்துறாங்கன்னு சொல்றல. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நம்மளுக்கு வர தகவல் என்னன்னா, பாஜக பின்புலத்தில் இருக்கிற கன்னட அமைப்புகள் தான் இந்த போராட்டங்களை இது மொழி பிரச்சனை ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவா இருக்கு. சிவராஜ்குமார் கூட என்ன சொன்னார்னா, உண்மையிலேயே நீங்க கன்னட மொழிக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து போராடுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கன்னட மொழிக்கு நீங்க என்னென்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க பாஜக பின்புலத்தில் இருக்கிற கன்னட அமைப்புகள் தான் இதை மொழி பிரச்சனையா ஆக்கணும் அப்படின்ற ஒரு மும்முரத்துல இருக்கிறாங்க. ஏங்க துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் என்ன சொல்றாரு, kamal haasan ரொம்ப நல்லவர், அவர் மன்னிப்பு கேட்பார் என்று நாங்க நம்புறோம், நிச்சயமா அவர் படம் வந்து இங்க ரிலீஸ் ஆகும், அவர் மன்னிப்பு கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். உண்மையிலேயே kamal haasan மன்னிப்பு கேட்டாலும் அது தப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இது எத்தனையோ கோடி ரசிகர்கள் வந்து இந்த படத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஏமாற்ற தரம் ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ தொழிலாளர்கள் வந்து இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. அவர் உடைய உழைப்பெல்லாம் வந்து வீணா போகக்கூடாது அப்படின்னா அவர் மன்னிப்பு கேட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல ஒரு தப்பு இல்லை. ஆனா இங்க ஒரு சிலர் இதை வச்சு மொழி பிரச்சனையாக்கி அதுல அரசியல் பண்ணி குளிர்காயலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனால நடிகர் kamal haasan என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டது, நான் தவறா பேசல, தவறா பேசணும்னா நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். இப்போ நான் பேசுனதுக்கு தவறா புரிந்து கொள்ளப்பட்டது. உண்மையிலேயே கன்னட மொழி மேல எனக்கு உண்மையிலே பற்று இருக்கு. எனக்கு வந்து தமிழ் மொழியும் ஒன்றுதான், கன்னட மொழியும் ஒன்றுதான், எல்லா மொழியும் எனக்கு ஒன்றுதான். நான் பிரிச்சு பார்க்கவே இல்லை, பிரிச்சு பேசவே இல்லை. இதை வந்து தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டது, அதுக்கு நான் வருந்துறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. கண்டி தப்பு பண்ணி பேசியிருந்தேன்னா நிச்சயமா நான் மன்னிப்பு கேட்கறது தயாரா இருக்கிறேன் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. சோ இதனால எனக்கு வந்து கர்நாடகால படம் போகலான்னா கூட பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு இல்ல பத்து நாள் கழிச்சு கூட போனா கூட பரவாயில்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ற ஸ்டாண்டில் தான் நம்ம kamal haasan நிக்கிறாரு. உடனே இங்க வந்து பாத்தீங்கன்னா tamilisai சவுந்தரராஜன் அக்கா மன்னிப்பு கேட்கறதுல என்ன விஷயம், ஏன் உங்களுக்கு இந்த ஈகோ அப்படின்னு. உங்களுக்கு ஏன் இந்த ஈகோ? தமிழுக்காக நீங்க வந்து எவ்வளவுக்கு ஓரஞ்சனை பண்றீங்க? சோ சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களை மன்னிப்பு கேட்க சொன்னா நீங்க கேட்க சொல்லுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் இருக்குல்ல. சோ இந்த கேள்வி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழக பாஜக மேல முன்வைக்கப்படுது. tamilisai சவுந்தரராஜன் அக்கா உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்றதான் கோரிக்கையாக முன்வைக்கப்படுது. நடிகர் கமலஹாசனுக்கு ஈகோ பிடிச்சிருச்சு, மன்னிப்பு கேட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு tamilisai சவுந்தரராஜன் அக்கா கேட்டிருக்காங்க. இதே கேள்வியை அவங்களுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா பத்தி கேள்வி கேட்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.